வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. கடந்த 10 மாதங்களுக்கு மேலாக நடக்கின்ற இஸ்ரேல் காசா இந்த போரில் 38,000 பேருக்கு மேற்பட்டவர்களை இறந்திருக்கின்ற இந்த சூழலில் நேற்று ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் திரு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். வான்வழி தாக்குதல் வழியாக நேற்று பாலஸ்தீனிய பிரதமருடைய பதவியேற்பு விழாவில் பங்கேற்று அவருடைய கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருக்கிறப்ப தாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். இது எந்த வகையான தாக்கத்தை இந்த ஒரு அமைதி பேச்சிற்கு வந்து குந்தகமாக இருக்க போகிறது? இந்த போர் நிற்குமா? இன்னும் எவ்வளவு காலம் தொடரும்? இதனால் ஏற்படுகின்ற சர்வதேச தாக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். என்னோட அரங்கில் சர்வதேச உறவுகள் குறித்து பேராசிரியர் பணிபுரிகிற திரு கணேஷ்குமார் அவர்கள் இருந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். அதே போல சர்வதேச உறவுகளுடைய பேராசிரியர் திரு மாரிமுத்து அவர்கள் ஸ்கைப்பாக இணைந்திருக்கிறார். திரு மாரிமுத்து அவர்கள், பேராசிரியர் வணக்கம் உங்களுக்கும். கணேஷ்குமார், நான் முதல்ல கொண்டு வந்து நினைக்கிறேன். நான் இது அதாவது நம்ம ஒரு ஒரு 5 அடி முன்னேறினா 10 அடி பின்னாடி வர்ற மாதிரி இது எல்லாம் இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள்லாம் சரியா போயிடும், இதெல்லாம் ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகி அந்த வார் நிற்குங்கின்ற சூழ்நிலை இந்த தாக்குதல் தலைவர் கொல்லப்பட்டிருப்பது என்ன வகையான அந்த அமைதி பேச்சுவார்த்தையில் பின்னடைவு ஏற்படுத்தும்?
இல்ல, இதுல வந்து இஸ்ரேல் வந்து ஆரம்பத்துல இருந்தே இதுல வந்து அவங்க வந்து இந்த போரை நிறுத்துறதுக்கான முடிவுல இல்லை. அதாவது இன்டர்நேஷ்னல் கண்ட்ரீஸோடைய அந்த என்ன சொல்றது ப்ரெஷர்னால போர் நிறுத்தம் அப்படி இல்லைன்னா ஒரு நார்மல் சீஸ் ஃபயர், நாமினல் சீஸ் ஃபயருக்கே அவங்க நிறைய தடவை யோசிச்சாங்க. இந்த ஆகஸ்ட் இந்த மந்த்ல இருந்து, ஸோ ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடியில இருந்து இந்த போர் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுல இந்த ஆரம்பத்துல இருந்தே அவங்க வந்து பின் வாங்கவே இல்லை இஸ்ரேல். அது வந்து அவங்களுடைய ஆரம்பத்துல இருந்து, அதாவது நான் அந்த அது வந்து 1949ல இருந்தே இஸ்ரேல் வந்து அப்படிதான்
அந்த முனைப்பு காட்டுறதுக்கு முதல்ல இவங்க தாக்குதல் நடத்திய காலத்திலிருந்தே நான் கடந்த 10 மாதங்களா ஒரு ஆண்டுகளை தான் பேசணும்.
அதெல்லாம் பத்தி கவலையே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வார் வந்து என்னைக்கு நிக்குதோ அன்னைக்கு வந்து அவங்களுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல அவங்க யோசிக்கணும். அந்த உள்நாட்டு விவகாரங்கள் அவங்களுக்கு வந்து பேசுறபடி இல்லை. அதாவது முக்கியமா சொல்லணும்னா பெஞ்சமின் நெட்டான்யாஹுவுக்கு உள்நாட்டுல ஆதரவு இல்லை.
இல்ல
அதாவது அவருடைய பதவி, அதாவது பொறுப்பு வந்து போயிடும். அதாவது அவரோட பிரைம் மினிஸ்டர்ஷிப் வந்து போயிடும். வேற ஒருத்தர் தான் வர்ற மாதிரி இருக்கும். இல்ல அது கூட்டணி ஆட்சியா இருக்குமா, இல்ல மக்கள் எல்லாருமே ஒன்று சேர வாக்களிப்பாங்களான்னு தெரியாது. அதனால எவ்வளவு நாள் புஷ் பண்ண முடியுமோ இந்த வார புஷ் பண்றது தான் இஸ்ரேல் இப்ப இருக்கிற கவர்மெண்ட். அதாவது இது வார் மினிஸ்ட்ரி தான். இது வந்து எல்லா கட்சிகளை சார்ந்தவர்களும் சேர்ந்து தான் இந்த வாரம் நடத்துறாங்க. இஸ்ரேல் கவர்மெண்ட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார் மினிஸ்ட்ரி, வார் கேபினெட்டை தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்க நிறுத்துனாங்கன்னா பிரச்சனை வரும்ன்றதுக்காக தான் புஷ் பண்றாங்க. அதனால ஆரம்பத்துல இருந்து இந்த லேட்டஸ்ட் எஸ்கலேஷன்ல இருந்து மொத்தமும் அவங்க வந்து பின்வாங்கிறதுக்கான ஐடியா வந்து மொத்தமும் காமிக்கிற மாதிரி இல்லை.
இல்ல.
முதல்ல இருந்து இந்த எந்த அளவுக்கு அவங்களால எடுக்க முடியுமோ இதை ஹமாஸை வந்து மொத்தமா டீப்பா உள்ள இருந்து டீப் ரூட்டடா எல்லாத்தையும் எடுத்துடணும் அப்படின்றதான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு. அதனால இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எவ்வளவு நாள் புஷ் பண்ணாலும் அவ்வளோ நாள் அவங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ்லயே அட்வான்டேஜ் அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
ஓகே, அந்த நாட்டோட அதிபரை பொறுத்த வரைக்கும்
டிஸ்அட்வான்டேஜ் தான் அவங்களுக்கு. ஏன்னா சுத்தி இருக்கிற நாடுகளுடைய ஆதரவு, அப்புறமா தோழமை நாடுகளுடைய ஆதரவு இழப்பாங்க. ஆனா மொத்தத்தும் அதாவது உள்நாட்டுல உள்ள ஸ்திரத்தன்மை இல்லாம போயிடும். அதே மாதிரி உள்ள மக்களையும் வந்து எதிர்த்து வாக்களிச்சிட்டாங்கன்னா அடுத்து வரப்போகிற கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால எந்த அளவுக்கு புஷ் பண்ணி காசா வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களால டேக் ஓவர் பண்ண முடியும், எந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த ஹமாஸ் தீவிரவாத இயக்கம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த அந்த இயக்கத்தை எந்த அளவுக்கு அவங்க சேதப்படுத்த முடியுமோ அந்த சேதப்படுத்துறது தான் அவங்களுடைய குறியா இருக்கு. அதுல மற்றுமோர் அவங்க வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு லீடர். ஆனா இது மொத்தமா முடியுமான்னா கிடையாது. இப்போ ஒரு லீடர் போனா இன்னொரு லீடர் வருவாங்க,
பட் இவர் பவர்ஃபுல் லீடரா பிகினிங் லீட் பண்றது இருந்திருக்காரு, அட்மினிஸ்ட்ரேட்டரா வந்திருக்காரு, பிரைம் மினிஸ்டரா வந்திருக்காரு.
மாறி மாறி இருந்திருக்காங்க. ஆனா இப்போ இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு நீங்க பாத்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலே பாத்தீங்கன்னா ஒரு லீடர் போனா இன்னொரு லீடர் இதோட மொத்தம் லீத்தலா வந்தா கூட கேட்கறதுக்கு இல்ல. ஸோ இது வந்து மொசாட் ஆரம்பத்துல இருந்தே பார்த்திருக்காங்க. மொசாடோடைய ஆபரேஷன்ஸ் வந்து நிறைய நம்ம படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். அவங்களே சொல்லுவாங்க ஆக்சுவலா ஒரு லீடர் போனா இன்னொரு லீடர் வருவாங்க. ஸோ இப்போ அடுத்தது யார் லீடரோ இப்போ நீங்க அது பின்னாடியே போயிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். இது அவங்க நாட்டுக்குமே நல்லது இல்லை. அதை வந்து இஸ்ரேல் வந்து ஒரு எவ்வளவு சீக்கிரமா ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி அந்த அந்த பிராந்தியத்துல வந்து ஒரு அமைதி திரும்பினா மாத்திரம்தான் இஸ்ரேல். ஏன்னா இப்ப டர்க்கி வந்து அவங்களுடைய போர்ட் எல்லாத்தையும் இஸ்ரேலுக்கு மூடிட்டாங்க. ஸோ இப்போ வந்து வெறுமனே வெஸ்டர்ன் ஃபண்ட்ஸை வச்சு மாத்திரம் ஒரு நாட்டை ரன் பண்ண முடியாது. ஒரு வாரம் ரன் பண்ணலாம். ஆனா நாட்டை ரன் பண்ணும் போது உங்களை சுத்தி ஹாஸ்டைலிட்டி வச்சுக்கிட்டு நீங்க வந்து சின்ன நாடு, அதாவது ரொம்ப சின்ன நாடு இஸ்ரேல், அந்த பிராந்தியத்துல சுத்தி ஹாஸ்டைல வச்சுக்கிட்டு அந்த நாடு ரொம்ப நாள் வந்து வெஸ்டர்ன் பவர்ஸை நம்பியே இல்ல வெஸ்டர்ன் கிரேஸ், ஆக்சுவலா வந்து கிரேஸ்ன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே,
ஏன்னா இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த போரை நிறுத்துங்கன்றதை வந்து வெளிப்படையா சொல்ற மாதிரி பாக்குறோம். ஸோ அப்போ வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நினைச்சா சண்டை போடணும், வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நிறுத்துன்னு சொன்னா நிறுத்தணும்னா அப்ப இஸ்ரேலுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது பெஞ்சமின் நெட்டான்யாஹு அவர் என்ன சொல்றாருன்னா இந்த வார் வந்து எக்ஸிஸ்டென்சியல் வார் அப்படிங்கிறாரு.
ஓகே, நான் இருக்கணும்னாவே சண்டை போடணும்.
அதாவது இருக்கணும்னா இருக்கணும், இந்த வார் நடந்தாதான் நான் இருப்பேன் அப்படின்ற லெவல்ல இஸ்ரேலுக்கு இருக்கு அப்படின்றத வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதனால இந்த வார் வந்து எவ்வளவு சீக்கிரமா முடியுதோ இஸ்ரேலுக்கும் நல்லது, அந்த பிராந்தியத்துக்கும் நல்லது. ஆனா இஸ்ரேல் வந்து நிறுத்துற மாதிரி தெரியல, இது எஸ்கலேட் ஆன மாதிரி இருக்கு.
தெரியல, இப்ப டைமிங்
இன்னொரு ஒரு அடுத்த ஒரு 4-5 நாள் வந்து ரொம்ப குரூஷியலான விஷயமா நான் பாக்குறேன்.
நேரமா இருக்கும். ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். பேரரசு மாரிமுத்து சார், நான் உங்ககிட்ட தான் கேட்க நினைக்கிறேன். இது இந்த இந்த திரு இஸ்மாயில் ஹனியாவோட இந்த படுகொலை என்ன வகையான சூழலை, எதிர்வினை தாக்கத்தை, ஒரு மாற்றத்தை இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு உண்டான விஷயத்துல கொண்டு வரும் நீங்க நினைக்கிறீங்க சார்? நீங்க பேராசிரியர் கணேஷ்குமார் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் ஈவன் ஒரு 4-5 டேஸ் கொண்டு வெரி குரூஷியலுங்கிற மாதிரி நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இல்ல, இவர் இந்த ஹமாஸுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியாவுடைய இழப்புங்கிறது வந்து ஹமாஸ் இயக்கத்துக்கு வந்து சரி மிகப்பெரிய ஒரு இழப்பு தான்.
ம்
ஏன்னா வந்து அவர் தான் ஒரு கனெக்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொசிஷன்ல இருந்தார்.
ம் ம்
ஸோ இந்த இயக்கத்துடைய பார்வையோ அவங்களுடைய தேவையோ அவங்களுடைய நிலைப்பாட்டையோ வந்து சர்வதேச சமூகத்தை வந்து கொண்டு செல்ற ஒரு கனெக்டிங் பாயிண்ட், ஒரு நோடல் ஆபீசர், ஒரு பொலிட்டிக்கல் ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி தான் இருந்தார், செய்தி தொடர்பாளர் மாதிரி தான். ஸோ அந்த ஒரு முக்கியமான பொசிஷன் அதிகாரத்தை ஒரு இருக்கிற ஒரு நபரை வந்து ஒரு மாடரேட்டர், அதுவும் இல்லாம ரொம்ப முக்கியமா அவருக்கு வந்து இந்த டிப்ளமேட்டிக்கல் சர்க்கிள்ல ரொம்ப பாராட்டக்கூடிய வெரி மாடரேட்டர் வந்து ஹமாஸோட எந்த விதமான ஒரு ஆன்லைன் பாலிசியை கூட வந்து இந்த சாஃப்டா இது பண்ண அளவுக்கு ஆர்வப்பட்ட ஒரு கேரக்டர் தான்.
ம்
ஸோ அதனால தான் வந்து அந்த மாதிரியான ஒரு கேரக்டரை வந்து இழப்புங்கிறது வந்து ஒரு அமைதியை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தற்காலிகமா வந்து ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இதற்கான பதிலடியாக வந்து ஹமாஸோ இல்ல ஈரானோ வந்து செய்வாங்க.
ம்
ஆனா அது வந்து இந்த தாக்குதல், இந்த படுகொலை வந்து தேவையில்லாததுதான் கேட்டேன். ஏன்னா வந்து இந்த நான்கு நாடுகளுடைய அமைதி பேச்சுவார்த்தை நல்லபடியா போயிட்டு தான் இருந்தது. இஸ்ரேல், அமெரிக்கா, ஈஜிப்ட், கத்தார், அப்புறம் ஹமாஸ். சரி, இந்த இயக்கங்கள்லாம் நடத்துற இந்த பேச்சுவார்த்தையில நல்லபடியா தான் போயிட்டு இருந்தது. ஏன் வந்து இந்த தாக்குதல் நடந்ததுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு. அமெரிக்கா வந்து நாங்க இன்னும் வந்து எங்களுக்கு முழுசான தகவல் அறிக்கை தெரியல, தெரிஞ்ச பின் தான் வந்து எங்களுடைய கருத்தை வந்து வெளியிடுவோம்னு சொல்லி அவங்க வந்து வெளியே வெயிட் பண்றாங்க. முழு முழு ரிப்போர்ட்டும் வந்து வரட்டும், அப்புறம் வந்து நம்ம வந்து கருத்து கூறலாம். அமெரிக்கா இது வரைக்கும் வந்து தன்னுடைய எது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வர்ற நாள்ல தான் அது உங்களுடைய ரோல் தெரியும். ஆனா அவருடைய இழப்புங்கிறது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை வந்து திருப்பி தாக்குதலான அந்த ரிவெஞ்ச் ஆக்டிவிட்டி வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். நான் என்ன எப்ப நடக்கும் என்ன அப்படின்றதான் வந்து இதா இருக்குது. ஏன்னா வந்து முக்கியமான ஒரு அமைதியை விரும்புகிற ஒரு டிப்ளமேட் மாதிரி தான் ஒரு இஸ்மாயில் ஹன்னியா, ஒரு மாடரேட் தான் அவர் எல்லாமே சொல்லுவாங்க, டீசன்ட் பர்சன் தான். ஏன்னா அந்த ரீஜனல் சர்க்கிள், ரீஜனல் லீடர்ல பாத்தீங்கன்னா டர்க்கியோடைய அதிபர் எர்தோகான்டையா இருக்கட்டும், இல்லைன்னா கத்தாருடைய பிரைம் மினிஸ்டர் அவருடைய இரங்கல் செய்தியாக இருக்கட்டும், சவுதி அரேபியா மட்டும் இன்னும் தங்களுடைய இதை இன்னும் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் இது பண்ணல, ஈஜிப்து சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு மாடரேட்டர், ஒரு வந்து ஹமாஸுக்காக ஒரு நேர்மையா வேலை பார்க்குற தன்னுடைய ஆயிலேயே அதுக்காக வந்து வெளிப்படையா ஒப்படைத்து கொண்ட ஒரு மாடரேட் இல்லாட்ட ஒரு மிதவாதியான ஒரு தலைவர் தான். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சங்கடமா இருக்கு இந்த மற்ற பிராந்திய தலைவர்களுக்கு. ஏன்னா ரொம்ப க்ளோஸா வந்து ஏன்னா ஹமாஸுடைய தேவையோ இல்லாட்ட பாலஸ்தீனுடைய நிலைப்பாடையோ வந்து தொடர்ச்சியா வந்து பயணம் செய்து வந்து அந்த பிராந்திய தலைவரோட தொடர்ச்சியா பேசுனது வந்து இவர் தான். அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்போக்ஸ் பர்சன், ஒரு கான்டாக்ட் பாயிண்ட். ஹமாஸ்க்கு வந்து எந்த விதமான தேவையா இருக்கட்டும், ராணுவ தேவையா இருக்கட்டும், அரசியல் தேவையா இருக்கட்டும், சர்வதேச சமூகத்தை வந்து அவங்கள கொண்டு போய் இவங்க கருத்துக்களை இவங்களுடைய தேவைகளை வந்து சொன்ன ஒரு முக்கியமான ஒரு முகமா தான் வந்து இஸ்மாயில் ஹன்னியா இருந்தாரு. அவரை வந்து இஸ்ரேல வந்து தாக்குதல் நடத்துங்கிறது வந்து ஒரு விதமான இதுல ரெண்டு செய்தி இருக்குது. ஒண்ணு பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஈரான்ல அந்த அதிகாலை பொழுதுல வந்து இஸ்ரேலை தாக்கும் போது ஈரானுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க, நாங்க வந்து எப்பனாலும் வந்து உன்னுடைய அலையை வந்து எங்கனாலும் நாங்க இது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ். இன்னொன்னு பாத்தீங்கன்னா வந்து ஹமாஸுக்கு நாங்க வந்து உன்னுடைய லீடரை வந்து அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடி பேசின அந்த நம்ம பேராசிரியர் பேசுன மாதிரி அவங்களுடைய அந்த அவங்க முற்று முழுதா வந்து ஹமாஸ் வந்து ஒழிக்கணும், அவங்க பழிவாங்கணும் அப்படின்னு.
முற்றிலுமா அவங்க எங்கேயும் பிரசன்ஸே இல்லாம சுத்தமா காலி பண்ணுங்கிறதுக்கு உண்டான முயற்சியில இது இன்னொன்னு பாக்குறாங்க.
அது அவர் அந்த முதல் நாள் அந்த அக்டோபர் 8ஆம் தேதி வந்து அவர் வந்து நெத்தனியா வந்து இது பண்ணார், the pledge to wipe out the whole Hamas இயக்கத்தை அப்படி பண்ண சொல்லி அந்த முதல் நாள் செய்தி குறிப்புலையும் செய்தி தொடர் மீட்டிங்லையுமே சொன்னார். ஸோ அதை தான் வந்து ஆனால் வந்து இது வந்து தேவையில்லை. ஏன்னா வந்து ஒரு தாக்குதல் வந்து கிட்டத்தட்ட 37,000 கிட்டத்தட்ட வந்து சட்டப்படி சர்வதேச சட்டப்படி பாத்தீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு பயன்படுத்த முடியாத அந்த ஜெனசைடுங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. ஆனா வந்து அப்பயும் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில இருக்கும்போது ஏன்னா உங்களுக்கு எதிராக பேசுற ஒரு பேச்சாளர் ஒரு ஒரு எதிர்த்தரப்பு செய்தி தொடர்பாளத்தை நீங்க வந்து படுகொலை செஞ்சிருக்கீங்க. ஒண்ணு அவருடைய நோக்கம் அவருடைய செயல் வந்து உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏன்னா வந்து ஒரு ஒரு ஹார்ட்லைன் கிடையாது. இஸ்ரேல் ஹமாஸ் வந்து ரொம்ப ஆர்கியூலாம் பண்ண மாட்டாங்க அவங்களுடைய தாக்குதல் வந்து அந்த மாதிரியான ஒரு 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 செய்தி தொடர்பாளரோ இல்ல அந்த இயக்கத்துடைய மெம்பரை வந்து இவங்க எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கு இந்த பிராந்தியத்துல.
ஓகே, இல்லை ராஜதந்திர ரீதியா ஒரு கட்டார்ல இருந்திருக்கணுமோ, அந்த பதவியேற்பு விழாவுக்கு போயிருக்க கூடாதோ? ஏன்னா இந்த மாதிரி போர் சூழல் இருக்கப்ப எந்த நேரத்துல எங்க இருந்து தாக்கலாங்கிற பட்சத்தில் ஒரு இது அது ஒரு வீக்கான மூவா பாக்குறீங்களா சார் நீங்க? ஏன்னா இவர் தான் மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்காரு.
எப்பவுமே வந்து
நீங்க சொல்ற மாதிரி ஒரு மாடரேட் பண்ற வேலையில இருக்கிறாரு, ஒரு ஒரு அம்பாசிடரா இருக்கிறோம்.
இந்த பிராந்தியத்துல அவங்களுடைய பயணம் எப்பயுமே இருக்கும்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமாவே ஒவ்வொரு நாடை வழக்கமா வந்து ஈஜிப்ட்ல போய் அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் பிரதம மந்திரியோ இல்லாட்டா வெளியுறவு செயலரோ பார்ப்பாரு. அதே மாதிரி ஒவ்வொரு மாசம் வந்து டர்க்கியில போய் தேவையான நேரம் அரசியல் ராணுவ உதவியோ அரசியல் உதவியோ வெளிப்படையா கேட்கிற ஒரு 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 நபரா தான் வந்து இந்த இஸ்மாயில் கன்னையா இருந்தார். ஸோ அவருடைய தனிப்பட்ட ஒரு தாக்கம், ஒரு செயல்பாடு, ஈர்ப்பு வந்து இந்த இந்த பிராந்தியத்துல வந்து ரொம்ப அதிகம். அதனால தான் வந்து உடனே வந்து இப்படி ஹமாஸ்ங்கிறத விட இஸ்மாயில் கன்னையா வந்து நீங்க வந்து படுகொலை பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத வந்து இந்த பிராந்தியத்துல அவருக்கு வந்து ஒரு இதா ஒரு அதிர்ச்சியா இருக்குது.
ம் ம் ஓகே.
அந்த இந்த தற்போது என்னது கத்தாருடைய செய்தி பிரிவை பார்த்தீங்கன்னா வந்து நல்லபடியா அந்த நான்கு நாடுகளுடைய சுமூகமான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது இஸ்ரேலுடைய செயல்பாடு வந்து எங்களுக்கு வந்து அதிர்ச்சி அளிக்கிறதா சொல்றாங்க. எப்படி வந்து நீங்க ஒரு பக்கம் டேபிள்ல பேசிட்டு இருக்கீங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதே எதிர்த்தரப்பு யாரு கூட வந்து நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறீங்களோ அந்த மனிதர்களே போய் நீங்க வந்து படுகொலை செய்யறங்கிறது வந்து கத்தார் வந்து அவங்களுடைய அது அந்த பிரதம மந்திரி வந்து தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். அல் தானி அப்படிங்கிற கத்தாரிய பிரதம மந்திரி இன்னைக்கு இது ரொம்ப ஒரு அமைதி பேச்சுவார்த்தையின் பார்வையில பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு செட்பேக் தான், ஒரு ஷார்ட் டேர்ம் செட்பேக் தான். மறுபடியும் வந்து இது இந்த அமைதி பேச்சுவார்த்தை மறுபடியும் வந்து இன்னும் ஒரு மாசம் ஆகும் சீன் பண்றதுக்கு. ஏன்னா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அமைதி, யார்கிட்ட போய் பேசுவாங்க இப்ப வந்து இனிமே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை செய்தி தொடர்பு, முக்கியமான ஒரு செய்தி தொடர்பாக சர்வதேச ஒரு நம்ப தகுந்த ஒரு பிரபலமான ஒரு செய்தி தொடர்பாளர் நீங்க படுகொலை செஞ்சுட்டு அடுத்த கட்டத்தை தேர்வு இருக்கு இல்லையா ஹமாஸுக்கு அவங்களுக்கு.
இல்லை, இது அதான் அப்ப ஒரு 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 மிக ஒரு ஒரு எதிர்மறையான ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கான விஷயம் ஒரு ஒரு இது ஒரு பின்னோக்கி செல்றதா பார்க்கலாம் இல்லைங்களா நீங்க? அது யார் வருவா நீங்க சொல்ற மாதிரி யாருனே தெரியாது.
ஆமா, இது வந்து நேர்மறையா போயிட்டு இருந்த இந்த பேச்சுவார்த்தை, ஏன்னா இந்த போரை நிறுத்தணுங்கிறதா ஹமாஸுக்கு இப்ப வரைக்கும் தேவை.
ம் ம்
ஏன்னா வந்து மக்கள் வந்து அடிப்படை தேவைக்கு இல்லாம வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆமா. ம் ம்
கிட்டத்தட்ட வந்து அந்த அடிப்படை தேவை இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா வந்து அங்க ஒரு ஏர் ஸ்ட்ரைக் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல, ஸோ அவங்க அந்த தாக்குதல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 பேர் வந்து இறந்துருக்காங்க எல்லாமே.
ம் ம்
ஸோ தொடர்ச்சியா வந்து ஒரு பக்கம் நீங்க பேச்சுவார்த்தை நடத்தினாலுமே அவங்களுடைய அந்த முதல் நோக்கமான வைப் அவுட் the Gaza அப்படிங்கிறத நோக்கி அவங்க வந்து போய்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா. ம் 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 ஓகே
இது ரொம்ப வருத்தமா இருக்குது. இந்த போரை எவ்வளவு சீக்கிரம் நிப்பாட்டமோ அந்த அளவுக்கு வந்து மக்களுடைய உயிரை காப்பாற்றலாம்.
ஓகே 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 இது உங்களோட பார்வையை எடுத்துக்கிறேன். திரு கணேஷ்குமார், இது என்ன வகையான பொருள்? ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் ஒரு ஆண்டு நீ 49ல இருந்து வாரம் நடந்துட்டே சொன்னா கூட நாம விசிபிளா இப்போ க்ளோஸா பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரஷ்யன் உக்ரைன் பக்கம், அது ஒரு பக்கம் ரொம்ப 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 குரூரமாகவும் கொடூரமாகவும் வந்து ஒரு ஒரு போரா பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ ரீசன்ட் 3 வருஷம்.
மக்கள் மடிந்து போறாங்க, ரெண்டு சைட்லையும் நிறைய இழப்புகளை பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ சைமல்டேனியஸா இந்த போர் நடக்கிறதையும் பார்க்குறப்ப பொருளாதார ரீதியாக என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் ரெண்டு நாடுகளுமே சொல்றேன், இஸ்ரேலுக்கும் சரி பாலஸ்தீனுக்காகவும் சரி, அதை சுத்தி இருக்கிற நாடுகள் அதன் மூலமா ஏற்படுறது, சர்வதேச உறவுகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், தாக்கங்கள், இது என்ன வகையா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னும் இதுல இருந்து சொல்ல வரேன். ஏன்னா கொஞ்சம் பீஸ் இவர் சொன்ன மாதிரி, பேராசிரியர் சொன்ன மாதிரி பார்த்தா இவர் வந்து ஒரு ரொம்ப தீவிரவாதம் எப்படின்னு சொன்னா கூட ஒரு டிப்ளமேட்டிக்கா பேசுறதுக்கு உண்டான ஸ்பேஸை கிரியேட் பண்ண ஒரு லீடர் அவர். அவர் இந்த மாதிரி திடீர்னு காணாம போறதுல அங்க ஒரு வேக்யூம் கிரியேட் ஆகுது. ஸோ அதுக்கு வர்ற லீடர்ஸோ என்ன வகையான ஸ்ட்ராட்டஜியோ என்ன வகையான சிந்தனைகளோட இருக்க போறாங்க, இல்லை நீங்க சொன்ன மாதிரி ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணுங்கிற பட்சத்தில் இன்னும் குரூரமாகலாம். இதனால வந்து ரெண்டு நாடுகளும் பாதிக்கப்படும், ரெண்டு நாட்டுகிற பொதுமக்களும் பாதிப்படுறதும் எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ இந்த சூழல்ல என்ன வகையான அடுத்த கட்ட நகர்வுகளா இருக்குன்னு பாக்குறேன். சர்வதேச தலைவர்கள் என்ன மாதிரி பார்க்க போறாங்க, என்ன மாதிரியான யோசனைகளோ உதவிகளை செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
இதுல பாலஸ்தீனும் இஸ்ரேல் மாத்திரம் இதுல இன்வால்வ் ஆகிற வரைக்கும் ஒன்றும் பெரிய லெவல்ல தாக்கத்தை ஏற்படுத்தாது. அதாவது இப்ப இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன் மீது போர் தொடுக்குது அப்படின்னா பாலஸ்தீன் வந்து ஒரு லேண்ட் லாக்டு கண்ட்ரி அப்படின்ற மாதிரி, காசா மாத்திரம் தான் உங்களுக்கு வந்து அந்த அந்த பார்டர் இருக்கு.
ஆமா, கடலை ஒட்டி இருக்கு.
மற்றபடி எல்லாமே வெஸ்ட் பேங்க் ஃபுல்லாவே என்கேப்சூல்டுன்னு சொல்லலாம், அது ஃபுல்லாவே க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும்.
ஆமா, ம்
ஸோ இப்போ இவங்க காசாவையும் இப்போ வந்து இந்த மாதிரி மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ் போகிறதுனால பாலஸ்தீனை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு உதவியை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. லாஸ்ட் வந்து ஒரு 70 இயர்ஸாக அவங்க வந்து வெளிநாட்டுலேருந்து வரக்கூடிய உதவிகள், அப்புறம் இந்தியா கூட நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே நம்ம நட்பு நாடு, ரெண்டு பேரு கூடயும் நம்ம வந்து நல்ல உறவுகளை மேற்கொண்டு இருக்கிற நாடு.
பண்ணியிருக்கோம்.
அப்படி பார்க்கும்போது பாலஸ்தீனை பொறுத்த வரைக்கும் அவங்க நாடு வந்து வெறுமனே அவங்க எய்டு வச்சு ரன் பண்றாங்கன்னு எடுத்துப்போம்.
ம் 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 ம்
ஏன்னா அடிக்கடி போர் நடக்கும், இஸ்லாமிய நாடுகள்லாம் சேர்ந்து உதவி பண்ணுவாங்க. இப்போ இந்தியா மாதிரி நாடுகள்லாம் ஒரு உதவி அனுப்புவோம், அப்படிதான் போவோம். ஆனா இஸ்ரேல் மூலமா தான் போகணும், அந்த மாதிரி தான் நம்ம வச்சிருக்கணும்.
ம் இது
ஸோ இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இஸ்ரேல் தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்ளும் ஒரு நிலையில தான் இப்போ இந்த மாதிரி வாரம் எடுத்ததுனால இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த நாடுகள் கூட பல நாடுகள் இந்த போருக்கு அப்புறமா பின் வாங்குறாங்க, இவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுமா அப்படின்ற மாதிரி. இந்தியா கூட முதல் முதல்ல இந்த அக்டோபர் மாசம் நடந்த முதல் தாக்குதல் போது நம்ம ஹமாஸ்க்கு எதிரான ஒரு குரல் நம்ம கொடுத்தோம். நம்ம பாரத பிரதமர் கூட நம்ம ட்வீட் பண்ணது.
ம் ம் சார்
ஆனா ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு நம்மளுடைய ஸ்டாண்டை நம்ம ரீஹைட்ரேட் பண்ணோம். அதாவது அதாவது பாலஸ்தீனுக்கு தனி ஸ்டேட் வேணும், ஸ்டேட்ஹுட் வேணும். ஸ்டேட்ஹுட் கொடுத்தா மாத்திரம்தான் இப்ப நம்ம அதாவது பாலஸ்தீன் அப்படிங்கிறத வந்து நம்ம நாடா வச்சு ட்ரீட் பண்ணுவோமா இல்ல ஹமாஸ்ன்றது ஒரு இயக்கமா வச்சு ட்ரீட் பண்ணுவோமா அப்படின்றது ஒரு குழப்பமே உலக நாடுகள் மத்தியில இருக்கு.
ட்ரீட் பண்ணுமா?
இது 1949 50ல இருந்து இன்னி வரைக்கும் இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, முழு மெம்பர் கண்ட்ரின்னு பாத்தீங்கன்னா Israel is a full member country in United Nations. யூஎன்ஓல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஃபுல் மெம்பர் கண்ட்ரி. ஆனா பாலஸ்தீனுக்கு வந்து ஃபுல் மெம்பர்ஷிப் கிடைக்கல, அப்சர்வர் ஸ்டேட்டஸ் தான் இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு அப்சர்வர் ஸ்டேட்டஸ்ல தான் இருக்காங்க. அதாவது பாலஸ்தீனுக்கு வந்து நீங்க முழு நாடு, அதாவது முழு மெம்பர் ஸ்டேட்டுன்ற ஒரு அந்த பதவி, அந்த பொறுப்பு கொடுக்காத வரைக்கும் நீங்க வந்து ஹமாஸை வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுன்றது நம்மளுக்கு தெரியாது. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவங்க ஃபுல் ஸ்டேட்ஹுட் கொடுத்தோம்னா பாலஸ்தீன் வர்சஸ் இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி வார கொண்டு போனோம்னா நீங்க கேட்கிற அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும். பதிலே இப்பதான் கிடைக்கும்.
ம் ம்
ஏன்னா இப்ப வந்து ஹமாஸை வந்து ஒரு தீவிரவாத இயக்கம்னு மேற்கத்திய நாடுகள் சொல்றாங்க.
சொல்றாங்க. ம்
பாலஸ்தீன் ஆளும் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சியோ இல்ல ஆளும் ஒரு இயக்கமா வச்சிருக்கிறது வந்து பாலஸ்தீன் அந்த காசால இருக்கிறவங்க வச்சிருக்காங்கன்னு வச்சு பேசணும்னா இப்ப அவங்களை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணணும்?
இருக்கவங்க வச்சிருக்காங்க.
அப்ப ஃபுல் ஸ்டேட்ஹுட் வரணும்.
ம்
அப்ப ஃபுல் ஸ்டேட்ஹுட் வர்றதுக்காக கடந்த மே மாசம் 11ஆம் தேதி வந்து ஐநா சபையில பொது சபையில வந்து யூஎன் ஜெனரல் அசம்பிளில வந்து ஒரு வாக்கெடுப்பு நடக்குது.
ம்
அந்த வாக்கெடுப்புல வந்து 143 நாடுகள் வந்து பாலஸ்தீன் தனி ஸ்டேட்ஹுடா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
சரி,
9 நாடுகள் எதிர்ப்பு வாக்களிக்கிறாங்க.
ம் ஓகே,
25 நாடுகள் அப்சென்ட் பண்றாங்க. ஆனாலும் இனி வரைக்கும் அவங்களுக்கு அந்த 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 அது வந்து ஓரமா தான், அது கிடப்புல தான் போடப்பட்டிருக்கு.
கொடுக்கல, வச்சுக்கப்பட்டிருக்கு. ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த இதான் சுச்சுவேஷனா இருக்கு. இப்ப பாலஸ்தீனை பொறுத்த வரைக்கும் 38,000 பேருன்றது வந்து ஐயா குறிப்பிட்டபடி அந்த வார்த்தையை தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அவ்வளோ பேர். அப்ப இதுக்கு மேலேயும் இப்ப 38,000 பேர் மட்டும்தான் இப்போ இவங்க வந்து மரணிச்சிருக்காங்க நம்ம எடுத்துப்போம். ஏன்னா அவங்களோட பாப்புலேஷன் வந்து 40 லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 40 லட்சம் பேர்ல 38,000 பேர் போயிருக்காங்கன்னா மிச்சம் இருக்கிறவங்களும் இதே மாதிரி நீங்க போட்டு ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா திருப்பி அதுல இருந்து ஒருத்தங்க இந்த மாதிரி ஒரு வேலையை தான் செய்வாங்க அப்படின்ற ஒரு பதிலை தான் அவங்க தரப்புல இருந்து கொடுக்குறாங்க.
ம்
ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் எப்ப வந்து அமைதி வரும்? இல்ல இப்ப இந்த பொருளாதாரம் அப்படின்னா மேற்கத்திய நாடுகள் ரெண்டு பக்கமும் ஹெல்ப் பண்ணுது. இஸ்ரேலுக்கும் ஒரு பக்கத்துல வந்து எய்டு கொடுப்பாங்க, வெப்பன் கொடுப்பாங்க. பாலஸ்தீனுக்கும் ஒரு பக்கம் எய்டு கொடுப்பாங்க, வெப்பன் வந்து அவங்க இன்டைரக்டா அவங்க கிரியேட் பண்ணிக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ ஆக மொத்தத்துல இந்த இரண்டு பக்கத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட சைட்ல இருந்து வெப்பனும் வருது, எய்டும் வருது. ஸோ இது வந்து ஆடு புலி ஆட்டம் மாதிரி ஆடிக்கிட்டே தான் இருக்காங்க. இது 70 வருஷம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இது எது வரைக்கும் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட தேர்தலை முன்னிட்டு தான் இதெல்லாம் நடக்குது. ஏன்னா அப்படிதான் இப்போதைக்கு இஸ்ரேலை புஷ் பண்றது என்னன்னா அமெரிக்க தேர்தலுக்கு அப்புறமா என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரியாது.
ம் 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 ம்
ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஜனாதிபதி இதே ஸ்டாண்ட் எடுப்பாரான்னு தெரியாது. அடுத்து வரக்கூடிய ஜனாதிபதி இவங்களுக்கு ஃபேவரபிளா இல்லை அப்படின்றது வந்து ஊடக வாயிலாகவும் மக்களுடைய அந்த கணிப்பாகவும் இருக்கு.
சொல்ல முடியாது, கணிப்பாகவும் இருக்கிறது.
அதை வச்சு பார்க்கும்போது இவங்க எவ்வளவு சீக்கிரமா இதெல்லாம் முடிக்கணுமோ அதனாலதான் இவங்களுடைய அர்ஜென்சி தெரியுது இதுல.
சரி, இந்த கசாவை எவ்வளவு சீக்கிரமா க்ளோஸ் பண்ணணுமோ அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு வேலைகளை பண்ணணும்.
ஸோ எவ்வளவு சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுவோம். ஏன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு சான்ஸ் கிடைக்காது. மேபி அடுத்த பிரசிடென்ஷியல் டிபேட் வரைக்கும் கூட இவங்களுக்கு டைம் இருக்குமான்னு என்ன தெரியல. ஏன்னா அடுத்த பிரசிடென்ஷியல், ஏன்னா அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா அந்த போரை நிறுத்துங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அமெரிக்கா சொல்றதை ஒரு பக்கத்துல கிடப்புல போட்டுட்டு இவங்க இஸ்ரேல் வந்து இந்த ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க. குறைஞ்சது 4 நாடுகள் மீது கடந்த ஒரு வாரத்துல தாக்குதல் பண்ணியிருக்காங்க.
ம் இல்ல இல்ல, உலகம் பூரா தெரிஞ்ச விஷயம்னா அவங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபன் பண்றதோ இல்ல சப்போர்ட் பண்றது அமெரிக்கா வந்து அவங்க சொல்லியே கேட்கலங்கிறது அதுவும் ஒரு நாடகமா? இல்ல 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 இதான் ஒரு வாய்ப்பு நம்ம செஞ்சு முடிச்சணும்னு பாக்குறாங்களா அவங்க?
இல்ல அது ஒரு நாடகம். அது இல்ல பொலிட்டிக்கல் நான் வந்து அப்படி பார்க்கல.
ம்
என்னன்னா அமெரிக்கால பொறுத்த வரைக்கும் ஒரு பொலிட்டிக்கல் will இருக்கிற அந்த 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 ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இல்ல.
ம்
ஸோ இதுதான் இவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டின்ற மாதிரி அவங்க பாக்குறாங்க. இதே வந்து ஒரு ஒபாமா பீரியடா இருக்கட்டும், இல்லைன்னா ட்ரம்ப்போட பீரியடா இருக்கட்டும், வேற மாதிரி இருந்திருக்கும். அவங்களோட ரியாக்ஷனே வேற மாதிரி இருந்திருக்கும். மேபி அந்த பொலிட்டிக்கல் அந்த லீடர்ஷிப் அது அமெரிக்கால கொஞ்சம் தொய்வு இருக்கிற மாதிரி தான் வெளியில தெரியுது.
ஓகே, இது ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க.
அதனாலதான் இஸ்ரேல் இதை ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்றாங்க. இதை ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணிட்டு மேபி எவ்வளவு சீக்கிரமா புஷ் பண்ணி இதை இதை வந்து எவ்வளவு சீக்கிரமா, அதான் அர்ஜென்சி தான் தெரியுது அவங்களுடைய ஆக்ஷன்ல.
ஓகே, ம் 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 ம்
நான் லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸா 4 மந்த்ஸா நீங்க பாத்தீங்கன்னா, ஸோ அவங்களுடைய ஃபுல் ஆப்ரேஷன்ஸுமே ஒரு எவ்வளவு சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த அர்ஜென்சி தான் நம்ம பார்க்க முடியுதே தவிர.
குறிப்பா அந்த ஸ்பெசிஃபிக்கா அந்தந்த தலைவர்கள்
ஆமா, அது வந்து எல்லா நாடுகள்லயுமே, ஏன்னா இதுதான் சான்ஸ்.
இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லா இடத்துலயுமே இருக்கும்.
இதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து ஆதரவு கிடைக்குமா இல்ல எதிர்ப்பு, அதெல்லாம் அது அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல இதை முடிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மூவை தான் இஸ்ரேல் இப்போதைக்கு எடுக்கிற மாதிரி நான் பாக்குறேன்.
இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஓகே சார், நன்றி. பேராசிரியர் மாரிமுத்து சார், நான் உங்ககிட்ட கேட்கணும். இப்ப இதுல வந்து அமெரிக்காவோட தலையீடு என்னவா இருக்கு, இந்தியாவோட பார்வை என்னவா இருக்குது, அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
அமெரிக்காவுடைய நிலைப்பாடுங்கிறது இந்த படுகொலைகள் அல்லது இந்த மொத்த இஸ்ரேலுடைய காசா தாக்குதல் தொடர்பானது குறிப்பா வந்து ஒரு இருதரப்பு இதாக தான் இருக்கு. அதாவது வந்து இஸ்ரேல் பாலஸ்தீன இஷ்யூ வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து ஒரு முடிவு கொண்டு வரணுங்கிறது வந்து அமெரிக்காவுடைய ஒரு இந்த இந்த குறிப்பிட்ட இந்த 37,000 பேர் வந்து இறந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்க கொஞ்சம், ஏன்னா வந்து அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்கால வந்து ரீசெண்டா பாத்தீங்கன்னா அங்க நடக்கிற அந்த பல்கலைக்கழக வளாகத்திலே பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவு எடுக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் வந்து அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து இஸ்ரேல் தொடர்பாக அங்க இப்ப எதிர்ப்பு அலநிலை தான் வந்து எல்லா முக்கியமான பல்கலைக்கழக வளாகத்துல வந்து நடைபெறுது. ஸோ இதை எல்லாம் பார்க்கும்போது வந்து இஸ்ரேலுடைய நிலைப்பாடு வந்து மாறும்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்கன்னா அதற்கு எதிர்மாறா வந்து அவங்களுடைய தாக்குதல் வந்து அதிகமாக தான் இருக்கு. அமெரிக்காவுடைய சொல் பேச்சு கேட்டா, ஏன்னா அமெரிக்காவுடைய ஒரு க்ளோஸ் அலாய் பெட் நேஷன் கூட சொல்ற அந்த மாதிரி ஒரு நாடு வந்து இப்ப வந்து அமெரிக்கா உள்ள ஏற்கனவே பேராசிரியர் முன்னாடி பேசுற சொன்ன மாதிரி அந்த அமெரிக்காவுடைய தலைமை இப்ப வந்து தேர்தல் காலம் இல்லையா, அங்க வந்து வலிமையான ஒரு தலைவர் இல்ல.
ம்
முன்னாடி ஒபாமாவோ இல்லாட்டா வந்து ட்ரம்ப் மாதிரியோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இண்டிவிஜுவல் கரிஸ்மா லீடர் இருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து மே லிசன்.
ம் ம்
ஆனா இப்ப அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அங்க இல்லாதனால இவங்க வந்து இவங்களுடைய இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கிட்டு தங்களுடைய தாக்குதல் நடத்துறாங்க. அதே மாதிரி அமெரிக்கால இருக்கிற அந்த இஸ்ரேல் லாபிட்ட வந்து நல்ல பேர் வாங்கணும், அங்க இருக்கிற அந்த அமெரிக்க மக்கள், அமெரிக்க வாக்காளர்கிட்ட, அமெரிக்கால இருக்கிற இஸ்ரேல் வாக்காளர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அவங்க இந்த லாபிஸ்ட நல்ல பேர் இன்ஃபுளுன்ஸ் வாங்கணும்னு சொல்லி அமெரிக்காவும் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா என்கிறது வந்து இன்னும் வரும் நாட்களை கண்டிப்பா தெரியும். அதே மாதிரி இந்தியாவோட நிலைப்பாடு, இந்தியா இந்த படுகொலையை இந்த ஏன்னா வந்து ஒரு 4 நாடுகள் நல்ல தெளிவா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அமைதி பேச்சுவார்த்தையில. ஏன்னா வந்து இந்த போரை நிப்பாட்டணும், இந்த ஆகஸ்ட் அக்டோபர் 7ல இருந்து நடைபெற்ற இந்த போரை வந்து எவ்வளவு சீக்கிரம் நிப்பாட்டணும், அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த பிராந்தியத்துக்கு நல்லது, இந்தியாவுடைய ஆயில் கொள்கைக்கு நல்லது அப்படிங்கிறது இந்தியா தெளிவா புரிஞ்சுக்கு. இந்தியாவுடைய வெளியே பணியாளர்கள் அங்க நிறைய இருக்காங்க மத்திய கிழக்கு நாடுகள்ல. இதை எல்லாமே வந்து இந்தியா மனசுல வச்சு இந்த எப்பயுமே வந்து எந்த ஒரு வார் சூழ்நிலையும் வந்து நம்ம வந்து ஆதரிக்க முடியாது மத்திய கிழக்கு நாடுகள்ல. ஏன்னா வந்து இஸ்ரேல் வந்து ஈரான்ல போய் அது ஒரு சாதாரண ஒரு சுற்றுப்பயணமா இருந்தா பரவாயில்ல, அங்க நடைபெற ஒரு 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 தலைவருடைய நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க போற இந்த சூழ்நிலை வந்து இந்த தாக்குதல் நடைபெற்ற உடனே ஈரான் கண்டிப்பா வந்து தன்னை இது ஒரு அவமானமான நிகழ்ச்சியா தான் பார்க்கும். இதுக்கு வந்து ஒரு நேரடி பதில் தாக்குதல் இல்லாம இருந்தாலும் ஒரு மறைமுக தாக்குதல் கண்டிப்பா ஏற்படும். அப்படி மறைமுக தாக்குதல் நடைபெறும் போது இந்தியாவுடைய அந்த தொழிலாளர்களுக்கும் இந்தியாவுடைய அந்த ஆயில் பயன்பாடு, ஆயில் அந்த போக்குவரத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு தற்காலிக இடையூறு ஏற்படும். இதை வந்து நம்ம கண்டிப்பா வந்து இந்தியாவுக்கு ஒரு எதிர்மறை, ஏன்னா வந்து ஒரு சாதாரண ஒரு நபர் இல்லை, ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி கலந்து கொண்டு அவர் போகல. ஈரானுடைய பிரசிடென்ட் அவருடைய பதவியேற்பு அது முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கும் போது அந்த நிகழ்ச்சியில வந்து இந்த மாதிரியான ஒரு படுகொலையில மறுநாள் வந்து நிகழ்ச்சியில கலந்துக்க போயிறாரு. அவரை போய் வந்து முதல் நாள் இரவே வந்து இந்த மாதிரி ஒரு அதிகாலையில தாக்குதல் பண்ணி படுகொலை செய்யும் போது இது ஈரானுக்கு ஒரு அவமான செயலை தான் பார்ப்பாங்க. ஸோ இதுக்கான நேரடி தாக்குதல்ல ஈரான் இஸ்ரேல் மேல நடக்கும்போது அது ஒரு பிராந்திய ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுல ஒரு பிராந்திய தாக்குதலா இருந்தா அது இந்தியாவுக்கு ஒரு ஒரு எதிர்மறையான ஒரு செய்தியாக தான் இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த அளவுக்கு வந்து அமெரிக்காவோ இல்ல ஐரோப்பிய நாடுகளோ வந்து இதை கண்டிப்பா வந்து இந்த தாக்குதல் வந்து கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஏன்னா வந்து அமெரிக்கா, ஈரான், சாரி ஈஜிப்ட், கத்தார் மட்டும் வந்து ஹமாஸ் அண்ட் இஸ்ரேல் 4-6 நாடுகளும் வந்து ஒரு டேபிள்ல இருக்காங்க. பேச்சுவார்த்தை நல்லா மிடில் போயிட்டு இருக்கு. It's going on very peaceful, கரெக்டான ஸ்பேஸ்ல போயிட்டு இருக்கு, நல்ல ஸ்பீடுல நல்லா ப்ராப்பரா போயிட்டு இருக்கும்போது ஏன் இந்த தாக்குதல் திடீர் கடந்த ஒரு வாரமா வந்து நீங்க வந்து கொஞ்சம் முரணா இருக்கீங்க? ஒண்ணு வந்து அவங்களுடைய உள்நாட்டு கம்பல்ஷன் இருக்கும். உள்நாட்டுல வந்து ஏதாச்சும் வந்து இந்த ராணுவ ஆட்சி மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு அந்த மாதிரியான ஒரு ஆட்சி தான் வந்து இஸ்ரேல்ல நெத்தனியாவும் நடத்திட்டு இருக்காரு. மக்களுடைய போராட்டம், வழக்கறிஞர் போராட்டம் நடக்குது, எல்லா விதமான போராட்டமும் அங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இருந்து வந்து அந்த சூழ்நிலையிலேயே வந்து இவர் வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்தும் போது ஏன் நடத்துகிறான்னு காரணம் பாத்தீங்கன்னா வந்து அது தன்னுடைய நாட்டு மக்கள்கிட்ட மறுபடியும் தன்னுடைய பிடிப்பை வந்து அதிகப்படுத்திக்கிறது, வலுப்படுத்திக்கிறது, உறுதிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு நிகழ்வாக தான் இந்த ஒரு படுகொலையை நான் கண்டிப்பா பார்க்கிறேன். உள்நாட்டுல நெத்தனியாகு தன்னுடைய சரிந்த செல்வாக்க நிலைநிறுத்த தான்றோண்டித்தனமா வந்து அமெரிக்காவோ மற்ற பிராந்திய நாடுகளோ கலந்து ஆலோசிக்காம வந்து செய்த ஒரு செயல், ஒரு படுகொலை தான் இது. இந்தியா கண்டிப்பா கண்டனம் தெரிவிக்கணும், இல்ல வருத்தமாக தெரிவிக்கணும். ஏன்னா இந்தியாவுக்கும் அவர் நல்ல ஒரு தலைவர், அது சொல்ல மறந்துட்டேன். கண்ணையா வந்து இஸ்மாயில் கண்ணையா வெரி குட் டிப்ளமேட். நம்ம இந்திய அரசு சார்பாக நிறைய வந்து இந்திய அரசா இந்தியாவுக்கு வந்து பேசியிருக்காங்க. பல சர்வதேச மன்றத்திலையும் சரி இந்தியாவிலையும் சரி ஒரு சில டயங்கள் வந்து பேசி தன்னுடைய ஆதரவை வந்து இது பண்ணியிருக்காரு. அதுதான் சொல்றேன், ஒரு பன்னாட்டுல பேசுற ஒரு முகமா இருந்தவர் யாருனாலும் கேட்கும் போது வந்து இஸ்மாயில் கண்ணையாவா ஒரு நேர்மையான ஒரு மாடரேட்டான ஒரு ஹமாஸ் இயக்கத்தர் தான் சொல்லுவாங்க தவிர ஒரு ஹார்ட்லைன் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒரு எல்லாம் தெரிஞ்ச ஒரு என்ன கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமான அரசியல் அனுபவம் கொண்டவர்.
ஆமா, ஒரு மாதிரி படுகொலை செய்யப்பட்டது ஒரு மிகப்பெரிய இழப்பு.
அவரை வந்து இந்த மாதிரி பண்ணிருக்க தேவையில்லை. அவர் அந்த மாதிரி எந்த ஒரு எதிர்மறையான ஒரு தகவலை இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு சர்வதேச பிளாட்ஃபார்ம்லயும் அவர் சொன்னதே கிடையாது. இஸ்ரேல் வந்து தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கணும்னு சொல்லி ஒரு மாடரேட்டா ஒரு மிதவாதமா தான் வந்து எங்கேயுமே வந்து எடுத்து கூறுவாரே தவிர இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுல தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு, இல்லாட்டா இஸ்ரேல் வந்து ஒதுக்கப்படணும், இஸ்ரேல் வந்து அழிக்கப்படணுங்கிறது வந்து எந்த ஒரு ஒரு ஹார்ட்லைனரா இல்லாட்டா ஒரு கடும் தாக்குதல் நடத்தினதே கிடையாது.
இல்ல.
எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் சரி, சர்வதேச மன்றங்களையும் பேசும்போது சரி, தன்னுடைய குற்றத்தை இஸ்ரேல் வந்து ஒப்புக்கணும், எங்களை வந்து அங்கீகரிக்கணுங்கிறத வந்து மிக தெளிவா பேசுவாரு.
Okay
ஒரு எதிர் மனப்பான்மை வந்து அவருடைய பேச்சுல எப்பயுமே இருக்காது எந்த ஒரு நிகழ்வுலையும்.
okay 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 okay
அதுதான் வந்து இது அமெரிக்கா கண்டிப்பா தன்னுடைய எதிர்ப்பு நிலைப்பாடு வந்து கொஞ்சம்
consider பண்ணோம். ஓகே ஓகே ஓகே. ரொம்ப சிறப்பான பார்வைகளை வச்சுங்க.
கண்டிப்பா.
ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் வந்து வன்முறை தீர்வு இல்லைங்கிறது தான் இந்தியா எல்லா நேரங்களையும் பார்க்கும். போர்களை எந்த நேரத்திலையும் ஆதரித்தலும் எந்த தேசமா இருந்தாலும் கூட அமைதிக்கு உண்டான ஒரு தேசமாக தான் நம்ம பார்த்துருக்கிறோம். நம்ம அந்த பார்வை தான் நம்ம இந்தியாவுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இப்போ இங்கே நடக்கிற போர்களையும் பார்த்தா தன்னை முன்னிலைப்படுத்தும், தன் சுயநலம் சார்ந்தும் மக்களை பற்றி சிந்திக்காமல் தான் தலைவராக தொடர வேண்டும் என்கிற ஒரு மனப்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த போர்கள் உலகத்தில் இருக்கின்ற அமைதியை கெடுக்குங்கிறதையும் பார்க்கணும். நம்ம இந்த போர்கள் ஓய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு தான் நம்ம இந்த நேரத்தில் நிகழ்ச்சி நிறைவு செய்ய வேண்டியிருக்கிறது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட பேராசிரியர் மாரிமுத்து, பேராசிரியர் கணேஷ் இருவருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.